கேண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் ஏஜே ஃபிஷிங் டேக்கிள்ஸ். இவங்க கிட்ட இருந்து நம்ம ஹாம்ஸ்டர் ஃப்ராக் வாங்கியிருக்கோம். காட்டுறேன் பாருங்கள். ஆனால் ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. இன்னைக்கு காலையில் இந்த ஹாம்ஸ்டர் ஃப்ராக் எடுத்துகிட்டு ஃபுல் வீடியோக்காக போயிருந்தோம். அதில் நிறைய ஃப்ராக் அறுத்துட்டு போயிருச்சு. மிச்சம் மீதி தான் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சில மாடல்ஸ் மட்டும் தான் இருக்குது. மித்த எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் அறுத்து விட்டேன். கொடூரமாக இருக்குது ஃப்ராக் எல்லாம். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கீழே இருக்கும், மறக்காமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ. நம்ம ஃப்ராகை காட்டுறேன், இங்கே பாருங்கள். வந்து கேண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல டிஸ்டன்ஸும் போகுது. என்ன ஒன்று, இது ரொம்ப தண்ணிக்குள்ளே முழுகி வருது. கொஞ்சம் பார்த்து வேகமாக ரிட்ரீவ் பண்ணிங்கன்னா நல்லா ஆக்ஷன் தருது. அடுத்து இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது ரொம்பவே சூப்பராக இருக்குது மக்களே. பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்பு மாதிரியே ஆக்ஷன் கொடுக்குது. நல்லா இருக்குது ரிசல்ட்டு மக்களே. அடுத்து இந்த ஃப்ராக் ரொம்ப ரொம்ப சூப்பர். இருக்கிறதுலே ஆம்ஸ்டரில் நாங்கள் யூஸ் பண்ணால ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டு. பார்க்க தான் நண்பர்களே டம்மி பீஸ் மாதிரி இருக்குது, ஆனால் ரிசல்ட்டு தாறுமாறாக இருக்குது. இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஆசிக்கன்னா பயங்கரமாக பெரிய விரால் மீன் பிடிச்சாரு. சூப்பராக இருந்துச்சு இந்த ஃப்ராகு. அடுத்த ஃப்ராக் மக்களே அடுத்து பார்த்தீங்கன்னா கோட் ஃப்ராக் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம வண்டு பார்த்தீங்கன்னா அவுரி மீன் பிடிச்சான். அந்த வீடியோ இருக்குது, பார்க்கணுங்கிற கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் தரேன், மறக்காமல் பாருங்க. தாறுமாறான வீடியோ, எல்லாருக்குமே சூப்பர் ஸ்ட்ரைக்கு. எனக்கு மட்டும் ஒரு சம்பவமே ஆச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நண்பர்களே, இந்த மாதிரியான ஹேண்ட்மேட் ஃப்ராக், அதாவது ஹாம்ஸ்டர் ஃப்ராக் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஏஜே ஃபிஷிங் டேக்கிள்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். அவரோட கஸ்டமர் சர்வீஸும் பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.